வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் AA channel. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் வளர்ச்சித்துறையில் ஒழிவாக உள்ள 4 அலுவலக உதவியாளர்கள், ஒரு துப்புரவாளர், ஒரு தோட்ட துப்புரவாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் ஆட்கள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த பணிகளுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா, அலுவலக உதவியாளருக்கு வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சியும், துப்புரவாளர் தோட்ட துப்புரவாளருக்கு வந்து 5ஆம் வகுப்பு தேர்ச்சியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி வைஸ் வந்து ஏஜ் அந்த காலி பணியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் சேலரி டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. மேற்காணும் பணியிடங்களுக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் கடவுச்சீட்டு அளவு நேர்படம், அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து சொல்லியிருக்காங்க. முகவரி, பிறந்த நாள், மதம், இனம், கல்வி தகுதி, முன்னுரிமை கோருவதற்கான சான்று, குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை ஆகிய விவரங்களுடன் தேவையான சான்றிதழ்களின் ஒளிப்பதிவு, அதாவது ஜெராக்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. 26/7/2024 மாலை 5 மணிக்குள் நேரிலோ அல்லது அஞ்சலிலோ வந்து தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர், தமிழ் வளர்ச்சி இயக்கம், தமிழ்ச்சாலை, எழும்பூர், சென்னை இந்த முகவரிக்கு வந்து சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்நியமனங்கள் தமிழகத்தில் உள்ள எந்த மாவட்டத்திலும் நியமனம் செய்வதற்குரியதாகவும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவம் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த விண்ணப்ப படிவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் கொடுத்துருக்க விண்ணப்ப படிவம். இதனை வந்து ஃபில் பண்ணிட்டு இதில் கொடுத்துருக்க மாதிரி சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தகவல் வந்து தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.